ஒரு அட்டகாசமான சுவையில் அருமையான சிக்கன் கிரேவி ரெடிங்க. இப்போ நம்ம எடுத்து பரிமாறிக்கலாங்க.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம்.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா சுவையான ஒரு சிக்கன் செமி கிரேவி வந்து செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து நான் 1 kg chicken எடுத்திருக்கேங்க. இதுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
நம்ம நல்லா கழுவி எடுத்த சிக்கனில் 1 கப் தயிர் சேர்த்திக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம், அதனால் 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாங்க. இதோட சேர்ந்து ஊறும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். சின்ன துண்டு பட்டை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு அரை மூடி லெமன் புழிஞ்சிக்கலாங்க. வந்து இப்போ நல்லா இது கலந்துடலாங்க. இப்போ நல்லா நம்ம கலந்துட்டோங்க. இது ஒரு 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஊறிட்டு இருக்குதுங்க. நம்ம அதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். 5 கிராம்பு சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு பட்டை ஒரு 3 ஏலக்காய் சேர்த்திக்கலாங்க. இந்த மசாலா வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய மசாலா எல்லாமே நல்லா வறுவட்டுருச்சுங்க. எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாங்க. ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பெருசு பெருசாக இருந்ததையெல்லாம் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிட்டுங்க. சின்ன பீஸெல்லாம் அப்படியே வச்சுட்டேங்க. இது வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்க போகிறோங்க. நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துகிட்டு மசாலா கூட சேர்த்து நம்ம இதை அரைக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க. நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்தாம இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும், நம்ம வந்து எடுத்துக்கலாங்க.
வெங்காயம் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதை ஆற வச்சுட்டு நம்ம மசாலாவோட சேர்த்து அரைக்கலாங்க.
நம்ம வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா வந்து நல்லா பைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திக்கலாங்க.
இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை வந்து சேர்த்திக்கலாங்க.
சின்ன பீஸ் கல்பாசி சேர்த்திக்கலாங்க.
250 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வச்சுருக்கேங்க.
வெங்காயம் சேர்த்திக்கலாங்க.
இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சிக்கன் வந்து இப்போ சேர்த்திட்டே கலந்து விட்டுறலாங்க. அந்த டைமில் வந்துட்டு சிக்கன் சேர்த்தும் போது வீடியோ ஒர்க் ஆகாமல் போயிடுச்சுங்க. மீடியமில் வச்சுட்டு இந்த சிக்கன் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. 2 நிமிஷம் விட்டுட்டேங்க. பாருங்கள், சிக்கன் இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா வந்திருக்கு. டைமில் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாங்க. இது எண்ணெயில் வதக்கணும் அப்படின்னா ரொம்ப புளிப்பாயிடுங்க. இந்த மாதிரி சேர்த்தும் போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரம் வந்து எந்தளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. நமக்கு சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் இப்போ நல்லா கொதிக்க விட்டுட்டுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம்.
ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஏன்னா சிக்கன் வெந்து வரணும் இல்லைங்களா, அதனால் வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நான் இடையில 2-3 டைம் எடுத்து பரட்டி விட்டுருந்தேங்க. பாருங்க, சிக்கனும் வந்து நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சுங்க. ஒரு 6-7 பல் தேங்காயும் ஒரு 7 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து இப்போ சிக்கனில் சேர்த்திடலாம்.
சிக்கன் வந்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த டைமில் வந்து அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த தேங்காய் ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து நல்லா கொதித்து வேகட்டுங்க.
நம்மளுக்கு கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இன்னுமே ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுங்க. நான் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதுன்ட்டு இன்றைக்கி எடுக்கிறேங்க. லைட்டாக நம்ம பெப்பர் தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிட்டோங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த மல்லி இலைகள் சேர்த்திட்டாலே நம்மளுடைய சிக்கன் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.